நீங்கள் என்னைக்காச்சும் நினச்சிருக்கீங்களா இதை நம்ம ஏன் வந்து சீனி சட்டின்னு சொல்கிறோன்னு? அப்படி நீங்கள் யாராச்சும் Think பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். இது வந்து ஏன் நம்ம சீனி சட்டின்னு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேரமே தெரிஞ்சு அப்படின்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். சீனி சட்டி அப்படின்னு சொல்கிறது நம்மளுடைய ஒரு லோக்கல் வேர்ட் தான் வந்து என்னது சீனி சட்டி. நம்மளுடைய தேவைக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிட்ட ஒரு வேர்ட் தான் வந்து என்னது சீனி சட்டி. இந்த சீனி சட்டியை வந்து ரெண்டாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணுறாங்க. சீனியை வந்து தனியாக எடுக்கிறாங்க, சட்டியை வந்து தனியாக எடுக்கிறாங்க. சீனி அப்படின்னு சொல்கிறத வந்து எப்படி டினோட் பண்ணுறாங்க அப்படின்னா தின் இல்லைன்னா வந்து ஒரு மெட்டல், தின் ஆர் மெட்டல் தான் வந்து என்னது சீனி. இதை வந்து எது கூட நம்ம வந்து லிங்க் பண்ணலாம் அப்படின்னா அலுமினியம் இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் கூட என்ன செய்யலாம், லிங்க் பண்ணலாம். சட்டின்னு சொன்னால் என்னன்னா ட்ரெடிஷ்னல் தமிழ் வேர்டு தான் வந்து என்னது சட்டி. நம்ம வந்து ஒரு பானையோ இல்லை நம்ம வந்து குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுற ஏதாவது ஒரு வெசலை தான் என்னன்னு சொல்கிறோம். ட்ரெடிஷ்னல் வேலை வந்து சட்டி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ எல்லாருக்கும் சீனி சட்டி ஏன் நேம் வந்துச்சு அப்படின்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சீனி அப்படின்னா என்னது, அலுமினியம் இல்லைன்னா வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். நம்ம ட்ரெடிஷன் வேலை இருக்கிற சட்டி. ஸோ நம்ம குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறது என்னது சட்டி அப்படின்னு வந்து சொல்கிறோம். அலுமினியம் இல்லைன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் அந்த பாத்திரம் நம்ம வந்து குக் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து என்னது சீனி சட்டி. ஸோ இப்படி தான் சீனி சட்டின்னு உள்ள நேம் வந்து வந்திருக்கு. ஸோ எனக்கு இப்போ தான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து தெரியும். எனக்கு இது வந்து ஒரு புது இன்ஃபர்மேஷன் தான். உங்களுக்கு இது வந்து நேரமே தெரியும் அப்படின்னா காமெண்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கும் இது வந்து இப்போ தான் புதுசாக தெரியும் அப்படின்னாலும் காமெண்ட் பண்ணுங்கள்.